ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஆறு, அசுர தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினேழு பதினெட்டு. பதம் பதினேழு. யதோ ந கஷ்சித் க்வ ந குத்ரசித்வா தீனக ஸ்வமாத்மானம் அலம் ஸ்மர்த்தக விமோச்சிதும் காமத்ருஷாம் விஹார கிரீடா மிருகோ யன்னிகடோ விசர்க. பதம் பதினெட்டு. ததோ விதூராத் பரிஹிருத்ய தைத்யா தைத்யேஷு சங்கம் விஷயாத்மகேஷு உபேத நாராயணம் ஆதிதேவம் சமுக்த சங்கைரிஷிதோ அபவர்க. Word by word meaning. யத ஏனெனில், ந ஒருபோதும் இல்லை, கஷ்சித் எவனும், குவ எந்த இடத்திலும், ச மேலும், குத்ரசித் எந்த நேரத்திலும், வா அல்லது, தீன சிற்றறிவு சிற்றறிவுடைய, ஸ்வம் சொந்த, ஆத்மானம் ஆத்மாவை, அலம் அதிகமாக, ஸ்மர்த்த முடியும், விமோச்சிதும் வருவித்து கொள்ள, காமதிருஷாம் காம இச்சையுள்ள பெண்களின், விகார உடலுறவு சுகத்தில், கிரீடமிருக காமுகன், யத் யாரிடத்தில், நிகட பௌதீக பந்தமெனும் சங்கிலியாகிய, விசர்க குடும்ப உறவினர்களின் பெருக்கத்தை, தத அந்த நிலையில், விதூராத் தூரத்திலிருந்தே, பரிஹிருத்திய விட்டுவிட்டு, தைத்யா என் நண்பர்களே அசுரபுத்திரர்களே, தைத்யேஷு அரசுகளுக்கிடை அசுரர்களுக்கிடையில், சங்கம் சகவாசம், விஷய ஆத்மகேஷு புலன் சுகத்திலேயே ஆழ்ந்துள்ள, உபேத அணுக வேண்டும், நாராயணம் பரமபுருஷராகிய பகவான் நாராயணரை, ஆதி தேவம் எல்லா தேவர்களுக்கும் மூல பிறப்பிடமாகிய, ச அவர், முக்த சங்கை முக்தியடைந்தவர்களின் சகவாசத்தினால், இஷித விரும்பிய, அபவர்க்க முக்தி மார்க்கத்தை. டிரான்ஸ்லேஷன். அன்பு தோழர்களே, என் அசுர புத்திரர்களே, பரமபுருஷரை பற்றிய அறிவு இல்லாத யாருமே எப்பொழுதும் எந்த நாட்டிலும் தங்கள் பௌதீக பந்தத்தின் பிடியிலிருந்து தங்களை விடுவித்து கொள்ளப் போவதில்லை என்பது நிச்சயம்.
மாறாக பகவான் கிருஷ்ணரை பற்றிய அறிவு இல்லாதவர்கள் பௌதீக சட்டங்களினால் கட்டுப்படுத்தப்படுகிறார்கள். உண்மையில் புலன் இன்பத்திற்கு அடிமைப்பட்டுள்ள அவர்கள் பெண்ணாசையை இலக்காக கொண்டு கவர்ச்சியான பெண்களின் கைப்பாவையாக உள்ளனர். இத்தகைய ஒரு வாழ்வு முறைக்கு பலியாகும் இவர்கள் குழந்தைகளாலும் பேரக்குழந்தைகளாலும் கொள்ளுப்பேரன்களாலும் சூழப்பட்டவர்களாகி பௌதீக பந்தத்துடன் இறுக்கமாக பிணைக்கப்படுகின்றனர். இத்தகைய வாழ்வு முறைக்கு அடிமையானவர்கள் அசுரர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். ஆகவே நீங்கள் அசுர புத்திரர்கள் என்ற போதிலும் இத்தகைய நபர்களிடமிருந்து விலகி பரமபுருஷரும் அனைத்து தேவர்களுக்கும் ஆதி மூலமும் ஆன நாராயணரை தஞ்சமடையுங்கள். ஏனெனில் நாராயண பக்தர்களின் முடிவான இலக்கு பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஆறு அசுரத் தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினேழு பதினெட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.